என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெயரை குழந்தைக்கு வையுங்கள். பொன்னேரி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வேண்டுகோள் வைத்த திமுகவினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் திமுக நகர கழகம் சார்பில் நேற்று துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாளில் பிறந்த குழந்தைகள் ஐந்து பேருக்கு அவரது பிறந்தநாளை முன்னிட்டு தங்க மோதிரம் அணிவித்தனர். புத்தாடை, பழ வகைகளை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் வழங்கினார். அப்போது ஐந்து குழந்தைகளில் ஒரு ஆண் குழந்தைக்கு தங்க மோதிரம் அணிவித்த போது அந்த குழந்தைக்கு உதயநிதி ஸ்டாலின் பெயரை வையுங்கள் என கட்சியினர் அந்த குழந்தையின் தாயிடம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அங்கு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என வாழ்க கோஷம் எழுப்பினர். பின்னர் குழந்தை பெற்ற தாய்மார்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் பொன்னேரி நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், பொன்னேரி நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், இளைஞரணி அமைப்பாளர் தீபன் ஆகியோர் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.